கொண்டே ஓடி ஓடி போய் கீரை கீரை பருப்பு பருப்பு கீரை கடைய போகிறேன்.
என்னடா?
அதனால பருப்பு தக்காளி வெங்காயம் பச்சை மிளகா வேக போட்டு எடுத்துட்டு தனியாக கீரை தனியாக வேக போட்டு செஞ்சாதான் பச்சையாக இருக்கும், நல்லா இருக்கும். சரிங்களா? குக்கர் கூட போட்டால் டேஸ்ட் இருக்காது, கலர் சேஞ்ச் ஆகிடும். சரியா? அதனால தான் பருப்பு பருப்பு தக்காளி வெங்காயம் எல்லாம் வைக்கின்றாய், பஞ்சை பச்சை வைக்கின்றாய். கீரை கடையை பச்சை மிளகா போட்டு பருப்பையும் வெங்காயம் தக்காளி பரு ப பருப்பு பச்சை மிளகா எல்லாத்தையும் ஒன்றா போட்டு வேக வைக்கணும். போட்டு அதில் கொஞ்சம் உப்பு போட்டு ஓகே உப்பு போட்டுட்டு ஸோ இதை நல்லா வேக விடணும். சரியா? அதில் ஒரு பாக்கெட்டு பெருங்காயத்தை போட்டு பருப்பில் பெருங்காயத்தூள் போட்டு ஓகேம்மா விளக்கி விளக்கி குக்கரை போட்டு மூடிடலாம். சரிங்களா? குக்கரை போட்டு மூடி வச்சுட்டா பருப்பு ரெடி. அடுத்தபடியாக கீரையை சுத்தம் பண்ணி வச்சுக்கிறணும். ஹம் கீரை வந்து க்ளீன் பண்ணிட்டு இருக்கிறேன். கீரை வந்து க்ளீன் பண்ணுறேன். ஓகேவா? கீரை வந்து க்ளீன் பண்ணி பருப்பு கீரை, பருப்பு கடையிற கீரை.
என்ன கீரை அது?
கீரை க்ளீன் பண்ணிட்டு புல் இல்லாமல் குச்சி இல்லாமல் நல்லா க்ளீன் பண்ணிக்கணும். எனக்கு ஒரு குச்சி இருந்தாலே பிடிக்காது, இலை மட்டும் போடுவேன். ஓகேவா? கடைக்கீரை இப்போ வேக வச்சு எடுத்து வச்சிருக்கேன். சரியா? இப்போ வந்து கடைய போகிறேன். கடைஞ்சி பருப்பு அதையும் த தனியாக வடிகட்டிட்டு கீரை தனியாக வடிகட்டிட்டு பருப்பு போட்டு கடையணும். சரியா? அதே பச்சையாக இருக்கும் கீரை.
இது ஓட்டையா? ஸோ அந்த பருப்பு வந்து இது தனியாக வடிகட்டிக்கணும். பருப்பை வடிகட்டிக்கிறணும். இந்த பருப்பை வந்து இதில் போட்டுக்கிறணும். கீரையில் இப்படி போட்டு ஸோ கடையணும். நல்லா கடைஞ்சிட்டு சரிங்களா? இதை பாருங்க, இப்படியே கடைக்கணும். இது நல்லா கடையணும், மசியணும். தண்ணி குடிச்சாதே கடை வரும். கடைய முடியல மான, இடுப்பு வலிக்குது.
துர்கா கால் பண்ணிச்சா?
இல்லை இல்லை, கும்பாபிஷேகம் பொம்மிக்கு தான், அம்மா இருந்தா மாவளுக்கு தான்.
என்னடா
கொண்டே ஓடி ஓடி போய்
என்னடா என்னடா
ஐயோ முடியல மகனே, கீரை கடைஞ்சு அத்தடி கீரை கடைஞ்சு முடியல.
காலிஃப்ளவர் வந்துட்டு இருக்கா?
லைட்டா வந்தா போதும், ரொம்ப வந்தா வேணும். கடைய முடியல முடியல. வலிக்க வலி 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 வலி. கருவேப்பிலை போட்டு கீரைக்கு தாளிக்க போறேன். கீரை ரெடி, கீரை ரெடி. ஓகேவா? அடுத்து காலி
A few minutes later.
காலிஃப்ளவருக்கு தேவையான பொருள்லாம் போட்டு ஊற வச்சிருக்கேன். சரிங்களா? அடுத்து வந்து சட்டி காய வச்சிருக்கேன். அடுத்து வந்து எண்ணெய் ஊற்ற போறேன். இப்போ பனி உறைஞ்சி வச்சு கொண்டு போற புள்ள நெஞ்சில் நீ வரியா. இந்த பாருங்க, நல்லா எண்ணெய் ஊற்றிட்டேன். எண்ணெய் நல்லா காயட்டும். பாமாயில் எண்ணெய் வந்து வறுக்கிறதுக்கு, குழம்பு வைக்கிறதுக்கு வந்து கோல்டு வின்னர் வச்சுருக்கேன் நேர்களே தனியாக. இது வந்து வறுக்கிறதுக்கு வந்து பாமாயில் ஊற்றிருக்கேன். நல்லா காயட்டும்.
வெந்த பிறகு கிண்டி விடணும். அப்படி இல்லைன்னா மசாலா அதில் இறங்கிக்கும். சின்ன பிள்ளை சுடுதியா? சூப்பராக இருக்கும்.
மசாலா எப்படி இருக்கு?
ம் நல்லா இருக்கும். உப்பு மசாலா எல்லாம் கரெக்டாக பக்காவாக இருக்கும். நல்லா இருக்கும். சூப்பராக இருக்கும். வாங்க, உங்களுக்கு நான் பண்ணி தரேன். ஹாய்.
சாப்பிடுங்க.
சாப்பிட்டு தான் இருக்கியா? சூப்பராக இருக்கும். நல்லா
ஸோ கைஸ், இந்த புதுசா லைக் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. சண்டே பாய் சொல்லி நீ பார்த்துட்டு அம்மா ஃப்ரம்.
தேனி.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.